Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோம். ஸோ மதுரை Naachiyars வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி நிறைய பொம்மை கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளை welcome பண்ணுற மாதிரி பொம்மைக்கு ரொம்ப அழகாக புது கலெக்ஷன்ஸ் வியர் பண்ணி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜான் நியூ அரைவல்ஸ். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக என்னென்ன என்னென்ன ரேஞ்சஸில் என்னென்ன வெரைட்டியில் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அழகான பாந்தினி சாரீ. இது விசித்ரா பாந்தினி சாரின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு. So bandhani collection double side வந்து கோல்டனில் அவங்க ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே இந்த சாரீ எடுக்கணும்னு தோணுதுங்க. அதனால ரொம்ப அழகாக இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இல்லை பாருங்கள். சிங்கிள் ப்ளீட் வச்சு காட்டுறேன், டிரான்ஸ்பரன்சி இல்லை. ஸோ நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டு கூட அந்த சாரீ வியர் பண்ணிக்கலாம். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக மஸ்டர்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுதான் பாந்தினி கலெக்ஷன். அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து most chiffon saree, low range கலெக்ஷனுங்க. Printed வரும். நானூற்றி பதினஞ்சு ரூபா தான். கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் கொடுத்துருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர் கலர் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் மேட்சப் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சாரியோட ஓவரால் வியூ பார்க்கலாம். சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். அடுத்த saree semi cotton saree. So cotton லவர்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இது வந்து செமி காட்டன் கலெக்ஷனுங்க. நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. இப்போலாம் அந்த உங்களுக்கு அந்த மொட மொட சாரியே வரதில்லைங்க. எல்லாமே சாஃப்ட் கலெக்ஷன்ஸ் தான். டபுள் சைடு கோல்டன் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம் எயிட் செவன்ட்டிக்கு. ஸோ கோல்டன் பார்டர் வரனால உங்களுக்கு கோல்டன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒர்க் வந்து ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். அந்த காசு மாலை ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க அந்த ப்ளவுஸுக்கு. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் பட்டைய கலப்புன்னு தான் சொல்லணும். அதில் ரொம்ப அழகான வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பர்பரி எம்ப்ராய்டரி சாரீ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு. நல்லா கிராண்ட் ஒர்க்கில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு லைக் டிரான்ஸ்பரன்சி இருக்குது. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டுற மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. Grand embroidery saree collection, colour அட்டகாசமாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ லோ ரேஞ்சஸில் ஆஸ்தா ஜரி சிர்தோசி சாரீ ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சஸில். இதெல்லாம் அந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ். அதுவும் இந்த பொம்மைக்கு வியர் பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அடுத்து ஒர்க் சாரீ தாங்க. இது வந்து fancy zardozi work saree. So இது உங்களுக்கு நல்லா உங்களுக்கு திக்கனான பேஸில் கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி பார்டர் வருது. வேவி பார்டரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சிம்பிள் ஒர்க் சாரீ வேணும்னா நீங்கள் இந்த கலெக்ஷன் எடுக்கலாம். இதில் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இதெல்லாம் ஃபேன்சி கலெக்ஷன். ஸோ ரம்ஜான்னா நிறைய அந்த மாதிரி கொஞ்சம் ஜிகு ஜிகுன்னு எடுப்பாங்க அப்படின்றனால நிறைய அந்த ஜிகு ஜிகு கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. நைன் டென்னுக்கு இதுவும் சிர்தோசி ஒர்க் சாரீ கிராண்டாக இருக்குது பாருங்கள். பூனம்லேயே வந்து உங்களுக்கு சிர்தோசி ஒர்க் சாரீ வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தி பத்து ரூபாயில். ஸோ எல்லா ரேஞ்சஸ்லேயுமே நானூறுபா, ஐநூறுரூபா, அறநூறுபாலாம் வச்சு ஆயிரரூபா, ரெண்டாயிரரூபா, மூவாயிரரூபா வரைக்கும் கலெக்ஷன்ஸ் பொம்மைக்கு ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. எனக்கு ஃபேவரட் இந்த சாரீ தாங்க, பாந்தினி ஒர்க் சாரீ ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதில் கலர்ஸ் இருக்கான்னு பார்த்து தனி வீடியோவே இந்த பேட்டர்ன் நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க, இன்னும் நிறையா பொம்மை கலெக்ஷன்ஸ் உள்ளே இருக்குது. அதெல்லாம் போய் உள்ளே பார்ப்போம்.
ஸோ அடுத்த சாரீ பார்க்குறோம். இது வந்து மதுபானி not sari. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி நாட்டில் டிசைன் வந்திருக்கும் பாருங்கள். ஸோ அதான் அது வந்து not collection சொல்லுவாங்க. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாங்க. கை உங்களுக்கு வேலைப்பாடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்னே சொல்லலாம். அடுத்த சாரீ முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு லோ ரேஞ்ச் கலெக்ஷன்ஸ். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் எடுத்தோம்னாலே இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்யூ சாரீஸும் எடுத்து வைப்பாங்க. தீபாவளி பொங்கலாக இருக்கட்டும், இல்லைனா ரம்ஜான், இல்லைனா கிறிஸ்மஸாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சாரீஸ் எடுக்கணும்னா இந்த எக்ஸ்ட்ரா சாரீஸாக இதை எடுத்துக்கலாம். முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சுகர் இல்லைல உடம்புல?
ஆஹா.
ஆமா.
ஸோ அடுத்து வந்து டோரியா காட்டன் சாரீ. இது வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சஸில் லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாரீ. இதுவும் பொம்மைக்கு வந்து வியர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு பாருங்கள். லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டுங்க இரநூத்தி அறுபத்தஞ்சு தான். முந்நூ ஒரு ப்ளவுஸே முந்நூறு நானூறுன்னு வாங்கிக்கிட்டு இருக்கோம். இது வந்து டூ சிக்ஸ்டி ஃபைவ்னா ரொம்ப பரவாயில்ல. ஸோ அடுத்து வந்து digital soft silk saree. Soft சில்க்லேயே வந்து டிஜிட்டல் கலெக்ஷன் இது. இது புதுசாக வந்துருக்கக்கூடிய வெரைட்டி. இந்த சாரீ உங்களுக்கு செவன் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பொம்மைக்கு இன்றைக்கி பார்த்த விய சாரீஸ் எல்லாமே அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த பொம்மை கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து டெய்லி புது புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.